Tamil திரைப்படங்களில் தாங்கள் ஏன் Dalit அரசியல் பேசுகிறோம் என்பது குறித்து தமிழ் திரைப்பட இயக்குநர் Pa Ranjith திரைப்பட விழா ஒன்றில் விளக்கமளித்து பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, நீ உன்னுடைய லாங்குவேஜை நீ இப்படி மாத்திக்கோ, ரொம்ப ஹார்ஸா பேசுற, ஏன் பேச மாட்டேன், ஏன் பேச மாட்டேன், நீ என்ன கொஞ்சம் இருக்கிற, நீ எனக்கு புரியல எனக்கு. என்ன நீ தாளாட்டினியா கொஞ்சினியா, என்ன நீ வாடான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இடத்துல போயிட்டு உட்கார வச்சுக்கினியா, நீ எல்லாத்துலேயும் நீ வராத, நீ இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு எப்பட்றா எனக்கு புரியவே இல்லை எனக்கு, நான் உனக்கிட்ட எப்படி நான் பேசுவேன் நான்? அப்போ என் லாங்குவேஜ் இதுன்னா நீ அப்போ அவன் கோபமாக இருக்கிறான்டா டேய், அவன்கிட்ட நம்ம கொஞ்சம் கரெக்டாக பேசணும், நீ யோசிடா, நீ யோசி. அதை இதை ரெண்டு பேர் இவங்க பேசுனது இங்கே ஒரு மேடையில் பேசுகிறாங்க, ஒரு சின்ன டிஸ்கஷன் வருது, அவங்களுக்குள்ள ஒரு சில கருத்து முரண்கள் இருக்குது. அந்த கருத்து முரணை பொது முரணாக மாற்றுறது, பொது முரணாக மாற்றி இதுதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த Dalit என்ன சொல்றது, நாங்கள் தலித்தியத்தையும் அம்பேத்கரத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணுறது, டிஸ்பிளே பண்ணுறது. உங்களுக்கு என்ன மிகப்பெரிய கோபம் இருக்கு, ஒரு இரண்டு பேருக்கான ஒரு முரணை ஒட்டுமொத்தமா வேலை செய்யற ஒரு பெரிய வேலை திட்டத்தின் அடிப்படையில் வேலை செய்யறவங்களோட வேலையை வந்து அப்படியே காலி பண்றது. ரெனே வந்து கம்யூனிஸ்ட் இல்லை அம்பேத்கரிஸ்ட்னு சொல்லிச்சுப்பா, இதான்பா பிரச்சனை. அதுக்கு யாரை வச்சு உடனே போடுறாங்க, தோழர் ஜி செல்வா வச்சு உடனே இன்டர்வியூ போடுறாங்க. ஏன் ஜி செல்வா கிட்ட போகணும் நான் கேட்குறேன். நான் இப்போ தோழர் ஜி செல்வா கிட்ட நீங்க போயிட்டு நீங்க யாருங்க தோழர் அம்பேத்கரிஸ்ட்னு அவர்கிட்ட கேட்டா என்ன சொல்ல, எனக்கு ambedkar பிடிக்கும் கம்யூனிஸ்ட்னு சொல்லுவார். இதுல ஏதாவது தப்பு இருக்கா? எனக்கு புரியவே இல்லை. அப்போ நான் என்னை அம்பேத்கரிஸ்டா சொல்றப்போ இப்போ இங்க வழக்கத்தில் இருக்கிற ஒரு கம்யூனிசத்திலிருந்து ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்திலிருந்து இப்போ நமக்கு ஒரு அடிப்படை அறிவு இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல. ஆனா ஒரு கேள்வி கேட்கிறப்போ அப்போ அவங்க நீங்க ஒருத்தன் முடிவு எடுக்கிறான். ஏன்னா ஒரு காஸ்ட் ஒரு ஆள் வந்து என்னை பார்த்து கேட்ட கேள்வி அது. அப்போ அவர் என்கிட்ட கேட்குறாரு, நீங்க என்ன கம்யூனிஸ்டான்னு கேட்குறாரு. இல்லை நான் அம்பேத்கரிஸ்ட்னு சொல்லணும்னா அவர் அமைதியாக போயிட்டாரு. அவர் பெரிய இயக்குனர் தான் அவர். ஸோ அப்போ அவங்க என்ன பண்றாங்க, உடனே ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறது, அவங்களுடைய இன்டர்வியூ வாங்குறது, உடனே வந்து இரண்டு பேருக்குமான ஒரு முரணை வந்து பெருசாக மாற்றுறது. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் முழுக்க இதுதான் போயிட்டு இருக்குது. தலித்தியத்தை பேசியவர்கள் அவங்க ஏன் வந்து தனித்து நிற்கிறார்கள், அவர்களுடைய நோக்கம் என்ன, எனக்கு புரியவே இல்லை. ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்ண கூட தெரியல. இன்னைக்கு இந்த பொது சமூகம் உடனே இதுதான் வாய்ப்புன்னு கிடைச்சோன்னே இவ்வளவு காலம் வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒட்டுமொத்த Dalit அரசியல் தன்மையும் உடனே காலி பண்ணுறது, டப்பு டப்பு டப்புன்னு காலி பண்ணிட்டு இவர்களுக்கு எல்லாரும் இதே தான் வேலை, இவர்களுக்கு அறிவே கிடையாது, நீலசங்கி இவர்கள், அது இதுன்னு சொல்லிட்டு மோசமாக எழுதுறது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் இன்னைக்கு ரொம்ப தேவையாக இருக்குது, அவசியமாக இருக்குது. அப்போ இவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டே இருக்கணுமா அப்படின்னா நம்ம ஏன் எடுக்கணும்? இதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம கிளாஸ் எடுக்க அவசியமே இல்லையே.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.